பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா?
என்னங்க?
பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்க, அது வழக்கு அவ்வளவு.
பர்மிஷன் வாங்காம எப்படிங்க மேடம் இது பண்ண?
இந்த கடை சொல்லிட்டு போயிருங்க. நீங்க வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல பாத்துங்க.
இல்லைங்க மேடம், நீங்கள் அது கிடையாது, அது நீங்கள் இது பண்ணிக்கோங்க மேடம். மேடம் பர்மிஷன் வாங்காமல் பண்ணக்கூடாது.
நாங்க போட்டதுக்கு எதுக்குமே கொடுக்கல. அதனால வந்து நான் மக்களை சந்திக்க நிறுத்த முடியாதுங்க. ஏன்னா நாள் ரொம்ப குறைவா இருக்கு. சந்திச்சுட்டு இப்ப அந்த கடையை முடிச்சுட்டு போயிருவேன். ஏன்னா இப்பதான் சின்ன கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நீங்க வந்து வழக்கு போடும்போது நான் நீதிமன்றத்தை பாத்துக்கிறேன். ஒன்னும் சிக்கல், அது முடிச்சுட்டு போயிருவேன். நன்றி. என்னை மக்களை சந்திக்க விடுங்க. அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அக்கா? அக்கா சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி. இப்பதான் நாம் தமிழர் கட்சிக்கு சின்ன ஒதுக்குனாங்க. என்ன சின்னமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? சரியா சொன்னா உங்களுக்கு பரிசு புத்தகம். மைக் சின்னம், ஒளி வாங்கி சின்னம் தான்.
மைக்கு சரி
சரிங்களா?
சரி சரி.
அண்ணங்கிட்டையும் சொல்லுங்க, ஒரு மாற்றம் வேணும். ஏன்னா இங்க பாருங்க இங்க ஒரு இது செய்யறீங்க. நம்ம ஒரு பெண்ணா நின்று இந்த தொழில் செய்யறது பெரும் மதிப்பிற்குரியது. நான் உண்மையாம உங்களை போட்டுறேன். ஏன்னா சுயமா இந்த மண்ணுல நம்ம ஒரு தொழில் செய்யணும். எங்கேயும் போய் கெஞ்சி நிக்கல, நீங்க பெருமையா பாக்குற.
வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் தான் நிக்கிறேன்.
ஆமா நிக்கிறோம். ஆனா அங்க எப்படி இருக்கு பாருங்க, அது வேதனையா இருக்கா இல்லையா?
அது வந்து நம்ம மூச்சு காத்து சரியா கிடைக்க மாட்டேங்குது.
எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்?
நீங்க ஒரு பெண்மணி தானே, எவ்வளவு பாதிப்பு வரும். அதனால இது கூட சரி செய்ய முடியாதா?
இது வரைக்கும் செஞ்சாங்களான்னா இல்ல. அதனால நான் செய்யறேன்.
சரி, கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தடவை அங்க எங்க ஐயோ நான் உங்களுக்காக வரேன். நீங்க இவ்வளவு தூரம் நீ வரவேற்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியம்மா. நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீதாலட்சுமி. சீமான் தெரியுங்களா?
தெரியுமே, தெரியும்.
தெய்வம் தெய்வங்களா?
தெய்வம்.
மகிழ்ச்சி.
சரி.
அந்த தெய்வம் வந்து நீங்க வணங்குற தெய்வம் ஒரு அதிகாரத்தை கொடுத்தாதான் வேலை செய்ய முடியும்.
ஐயா வந்து மக்கள் வந்து என்ன நம்பல, புரியுதா?
மைக்கு அதாவது அவர்
நம்ம மக்களை நம்பல. இது வந்து நானும் நீ சொல்றதுனால ஒண்ணும் நடக்க போறது
ஆனாலும் ஓட்டும்.
போடுங்கம்மா, நீங்க ஓட்டு போடுங்க போதும்.
ஓட்டும். சரி அம்மா, இந்த தடவை ஜெயிக்கிறோம்.
நாங்க பின்னாடி
நாம் தமிழர் விட்டா வழி இல்லை. ஏன்னா இப்படி நீங்க ஒரு இல்ல இல்ல உங்களால முடியல ஒரு தொழிலை வந்து இன்னைக்கு உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தோட இங்க இருக்கிறீங்க.
டெல்லியில வந்து இருக்கே முடியல, அழகா இருக்கு. என்னால முடியல. ஆமா, எனக்கு 50 முடிஞ்சிருச்சு.
இது போற்றக்கூடியது.
நான் சத்துணவுல 25 வருஷம் உதவியாளரா இருந்தவன். நான் இன்னைக்கு சோத்துக்கு வழியில வந்து நடுரோட்ல உட்காந்துருக்கிறேன் நானு.
சரி, இங்க நீங்க அழுகாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
பிள்ளைங்க நாங்க இருக்கோம், நீங்க அழுகாதீங்க.
சரிங்களா? நாங்க இருக்கிறோம், அந்த இதை சொல்றோம். நீங்க
உங்களுடைய வார்த்தை நீங்க
சரிங்க, சரிங்கம்மா.
வருத்தப்படாதீங்க, நான் இருக்கேன். சரிங்களா? ஒரு தடவை போடுங்க, அண்ணங்கிட்டையும் சொல்லுங்க.
சரி சரி.
சரிங்க, போயிட்டு வரேங்க.
போயிட்டு
அழக்கூடாது.
எல்லாத்தையும் சொல்லுங்க, தைரியமா இருங்க, நாங்க இருக்கிறோம்.
வருத்தப்பட வேண்டாம்.
எல்லாத்தையும் சொல்லுங்க, ஓட்டு போடுங்க.
என்ன வணக்கம்டா. ஈரோடு கிழக்குங்களா? இல்ல இல்லையா? சரி, ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் நடக்குதுங்களா? மைக் சின்னம். அதனால சரி அப்படியே சொல்லிட்டு போலாம் அப்படின்ட்டு வந்தா. இங்க நண்பர்கள் உறவுகள் இருந்தா சொல்லுங்க.
ஓகே.
ஒரு பெண்ணா நிக்கிற ஒரு மாற்றம் வேணும்ல, அதுக்காக தான் இருக்கு. சொல்லுங்க, போயிட்டு வரேன். நல்லா இருக்கீங்களா? சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்னா சீதாலட்சுமி. சின்ன மைக் சின்னம், ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. நான் தான் நிக்கிறேன். ஆமா, சீதாலட்சுமி வாய்ப்பு கொடுங்க, செயல்படுத்தி காட்டுறேன். நான் ஒரு வருஷத்துலயே பல திட்டங்களோட இருக்கேன்.
சரிங்களா? போயிட்டு வரேங்க. வீட்டுல இருக்கு. நல்லா இருக்கீங்களா? சின்னம் ஒதுக்கிட்டாங்க, மைக் சின்னம் இப்பதான் ஒதுக்குனாங்க. சரி, அப்படியே இந்த கடைகளுக்கு மட்டும் முதல்ல சொல்லிட்டு போயிடலான்னு வந்தாங்கன்னா வாய்ப்பு கொடுத்து வெளில வைங்கண்ணா, உங்க பொண்ணை செயல்படுத்தி காட்டிடுறேன். சரிங்களா? போயிட்டு வரேன். மற்ற உறவுகளுக்கு நண்பர்களுக்கு சொல்லுங்க, வீட்டுல எல்லாத்தையும் கேட்டாங்க. போயிட்டு வரேன். மைக் சின்னம் மட்டும் மறந்துடாதீங்க.
போன கடை அதுக்கு தான் போட்டோம்.
அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. அதே மைக்கே உங்களுக்கு இந்த தடவை போட்டுருங்க. போயிட்டு வரேன். சீமான அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஐயா, உங்க அன்பு வாழ்த்துக்கள் வேணும். மைக்கு அந்த போட்டுருவீங்கல்ல, உரிமையா கேக்குறேன்.
சரி, போட்டுருவோம். கேட்டு போட்டுருவோம்.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க,
சொல்றேன் சொல்றேன்.
உறுதியா போட்டுரு அப்படின்னு.
சொல்றேன் சொல்றேன்.
தம்பி வணக்கம். மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. ஐயா மைக் சின்னங்க ஐயா, நாம் தமிழர் கட்சியோட வெற்றி சின்ன மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. நன்றிங்க. இல்ல இல்ல ஐயா, நாம் தமிழர் கட்சியுடைய சின்ன மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நீங்க. சீதாலட்சுமி நான் தான் நிக்கிறேன். சரிங்களா தம்பி? எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்லிடுறேன். கண்ணு வாடா கண்ணு. சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரா நான் நிக்கிறேன். அண்ணன் தான் நிறுத்தி இருக்காரு. நான் சீதாலட்சுமி. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்னம் உறுதிப்படுத்தினாங்க. மைக் சின்னம், ஒளி வாங்கி சின்னம். ஒரு வாய்ப்பு கொடுத்து அக்கா வெளில வைங்க. அதுக்கு பிறகு இந்த மண்ணுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கு நான் பொறுப்பு. அதே போல ஓட்டு மட்டும் போட்டு நம்ம கடை முடிஞ்சு நினைக்காதீங்க. வெற்றி பெற வச்சதுக்கு அப்புறம் அந்த உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வேலை செஞ்சாரா இல்லையான்னு பார்க்கணும். சரிங்களா? அதுதான் சரியா இருக்கும். ஓட்டு போடுறதுக்கு எவ்வளவு அந்த அதிகாரம் இருக்கோ, உரிமை இருக்கோ, அதே அளவு கேள்வி கேட்கறதுக்கும் இருக்கு. சரிங்களா? வாய்ப்பு கொடுங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ஒரு மாற்றம் இந்த ஈரோட்டு மண்ணிலிருந்து பிறக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சிந்திச்சு மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மக்களினுடைய வலியை தாங்கி நிக்கிற இந்த ஒளி வாங்கிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அக்கா உரிமையோட கேட்கிறேன். போயிட்டு வரட்டுங்களா?
தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க.
ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்கிட்டாங்க.
சரி சரி
இப்பதான் மைக் சின்னம் அப்படியே வாங்கிட்டு இந்த கடைகளை மட்டும் பாத்துடலாம். நமக்கு சில கடைகள் தெரிஞ்சு வந்து கடைக்கு வந்து தெரியும்.
சரி
அதனால உரிமையோட கேட்கிறேன். உங்க பொண்ணுதான் நிக்கிறேன், நான் தான் சீதாலட்சுமி.
சரி.
மற்ற கட்சிகளும் நிக்கல. அதனால திமுக நாம் தமிழர் பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வெளில வைங்க. அதிகாரம் வந்தா நான் ஒரு சில வேலைகளை செயல்படுத்தி காட்டுவேன். சரிங்களா? போயிட்டு வரேங்க. வீட்லயும் சொல்றேங்க. அண்ணா நீங்களும் போட்டுருங்க. வெற்றி பெற வச்சாலும் என்னை கேள்வி கேட்கறவங்க நீங்க இருக்கணும். இதுதான் என்னுடைய மக்களுக்கான அரசியல் நான் சொல்றது. நான் வெற்றி பெற வச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் விட்டுறக்கூடாது. நான் வேலை செய்யணும் இல்லையா, இந்த சாலை இருக்கு, அங்க சிக்கல் இருக்கு, இங்க சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்கன்னா தான் நான் தொடர்ந்து நிப்பேன். சரிங்களா?
கண்டிப்பா.
நன்றி.
ஜெயிச்சு வந்து நல்லா செய்யுங்க.
உறுதியா உறுதியா சின்ன போட்டுருங்க. மற்ற வீட்லயே சொல்லுங்க. நல்லா.
சரி, வாழ்க.
இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வேணும். வெற்றி பெற்றாலும் அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேட்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் இங்க வந்து தளம் வாக்கு செலுத்துறது மட்டும் நம்ம கடமைன்னு நினைக்க வேணாம். கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களை நீங்க இருக்கும்போது இங்க எல்லாமே சரி செய்யப்படும். நான் உறுதி கொடுக்கிறேன், ஒரு வருடத்துல நீங்க செய்து விட முடியுமான்னு கேட்கலாம். ஒரு வருடத்துல செய்வதற்கான செயல் திட்டங்களோட இருக்கேன். எனக்கு அதுக்கு வந்து அரசு, தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கவில்லை என்றாலும் அந்த நிதிகளை ஏற்பாடு பண்ணி என்னால செய்ய முடியுங்கிற உறுதி நான் உங்களுக்கு தரேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க, சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்கன்னா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரிங்களா? போயிட்டு வரேங்க. இல்ல இல்ல பணியை பாருங்க, தொந்தரவு செய்ய வேணாம் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டேன். சிந்திச்சு பார்த்து ஒளி வாங்கி மைக் சின்னத்துக்கு போடுங்க. நிச்சயம் இந்த ஈரோடு கிழக்கில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். வரட்டுங்களா? நன்றிங்க எல்லாருக்கும். சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளரா நான் நிக்கிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்ப நடக்க இருக்குல்ல, பிப்ரவரி 5 தேர்தல் நாள். சின்னம் இப்பதான் ஒதுக்குனாங்க. என்ன சின்னம் நினைக்கிறீங்க?
மைக்கு.
மகிழ்ச்சி. ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க, ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில கொண்டு வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்படிங்களா?
அவங்களுக்கு ஓட்டு இல்லை, எனக்கு தான் ஓட்டு இருக்கு.
ஏமா
இவங்க அப்ப வந்து சொல்லு, நீங்க கிழக்கா?
அவங்க மேற்கு,
மேற்கா இருந்தாலும் இன்னும் 2 ஓட்டு சேர்த்து கிழக்குல சேர்த்து விடுங்கப்பா.
மற்றவங்களுக்கு சொல்ல. இல்ல இல்ல சொல்லுங்க, நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
எங்க கட்சிக்காக கொஞ்சம் உதவி செய்யுங்கப்பா.
குடும்பமே அவங்க இருக்காங்க.
சரி
எங்க ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான்.
நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்க, மைக் தான் வந்திருக்கு.
சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க மைக்கு.
பண்ணிக்கலாம்.
சரியா, வெற்றி பெற வைங்க, வாங்க.
அதே போல மீன் வெற்றி பெற்று வந்தாலும் நான் சில வேலை செய்யணும். அப்போ நீங்க எனக்கு கேள்வி கேட்கணும் தேடி வந்து. சரிங்களா? போயிட்டு வரேங்க. நன்றி அண்ணா. வணக்கம் வணக்கம். வேலை செய்யறவங்களுக்கு தொந்தரவு ஒண்ணுல அப்படியே இருங்க. நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம். உழைக்கிற மக்கள் நீங்க, உங்களை தான் நான் வந்து மனதார போட்டுறேன். உங்களுடைய வாழ்வாதாரம் உயரணுங்கிறதுக்காக இந்த நாம் தமிழர் களத்திலே நிக்கிறேன் உண்மையிலுமா. இப்ப என்னன்னா நீங்க சிந்திச்சு போடுங்க. ஒரு முறை வாய்ப்பு, இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. ஒரு தடவை கொடுத்துட்டு அப்புறம் நீங்க பாருங்க நீங்க செயல்பாடு எப்படி இருக்குன்னு வீட்லயும் சொல்லுங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு வரலன்னு நினைக்க வேண்டாம், முடிந்த அளவுக்கு வர முடியுமான்னு தெரியல, அதனால இங்க சொல்றேங்க. போயிட்டு வரேங்க. நன்றிங்க அண்ணா. எல்லாருக்கும் வணக்கம். உண்மையால் நான் இன்றைக்கு நான் ரொம்ப நேசித்து நிற்கிறது அப்படின்னா உங்களை போன்ற உழைக்கின்ற மக்களை தான். உழைக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரம் தான் உயர்த்தப்படணும். பெரும் கொடுமைகளுக்கு இருக்கு, எங்கு குரல் கொடுக்கறதுன்னு தெரியாம ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. ஆனா கடுமையான உழைப்பை செலுத்துறது இன்றைக்கு நீங்க தான். அப்ப இதெல்லாம் மாறணும். இப்படி எண்ணற்ற தேவைகள் நமக்கு இருக்கு. எளியவர்கள் வலிமையாகணும், தாளக்கெடுப்ப வரைக்கும் நம்ம தூக்கி விடணும். அதுக்காகவே உங்க பிள்ளை நிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களை உங்களுக்கு தெரியும். எங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பாதிப்புகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு வரார். ஏன்னா அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்ததுன்னா எளிமையா பணியை செய்து செயல்படுத்தி காட்ட முடியும், தீர்வை கொடுக்க முடியும் எந்த சிக்கலாக இருந்தாலும். அதுக்கு ஒரு இயற்கையே ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை வச்சிருக்கு. அதுக்கு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்குறாங்கன்னா என்ன சின்னம் நினைக்கிறீங்க? மைக் சின்னம். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்க வாயில இருந்து அந்த மைக்குன்னு சொல்லும் போது ஒரு நம்பிக்கை பிறக்குது. அந்த நம்பிக்கைக்குரிய பிள்ளையாக உண்மையும் நேர்மையுமா அந்த களத்துல இருப்பேன்னு இப்ப நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். மீண்டும் உங்களோட தான் நான் நிற்பேன். உங்களுக்கு என்ன சிக்கலா இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கே பார்த்துக்கிறேன். எந்த தேவைகள் இருந்தாலும் அடுத்த நிமிடம் நான் வந்து செய்யக்கூடிய உங்கள் வீட்டு பண்ணாக தான் நான் இருப்பேன். இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண்ணுடைய மக்களுக்கு தான் பயன்படணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களோட தான் இருப்பேன். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. வேண்டாம், ஏன்னா இங்க பெண்களுக்கான உரிமைகள் போற்றப்படணும். நீங்க வந்து கடையில ஒரு தொழில இருக்கிறத நான் பெருமையா பாக்குறேன். இன்னைக்கு நம்ம மண்ணுல நம்ம தான் வந்து தொழில் அதிபர்களா இருக்கணும். சரிங்களா? வரங்க, நன்றி. அக்கா, தம்பி, ஒரு வாய்ப்பு கொடுங்க. தம்பி, மைக் சின்ன மறந்துடாதீங்க. மைக் மைக்கு நம்ம சின்ன மைக்கு. அண்ணா நல்லா இருக்கீங்களா? அக்கா, அம்மா, மைக் சின்னம் மறந்துடாதீங்க. அம்மா மைக் சின்னம்மா ஒலி வாங்கி மீண்டும் அதே மைக் தான் வந்திருக்கு. வாய்ப்பு கொடுங்க. நான் தான் நிக்கிறேன் உங்க பொண்ணு சீதாலட்சுமி. வரேங்க. ஐயோ மாட்டுக்கார அண்ணா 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 அண்ணா, நான் ரொம்ப நேசிச்சு சின்ன வயசுல இருந்து இங்க பார்த்ததுதான். எனக்கு வந்து இந்த மாட்டு வண்டி, இந்த மாட்டை ஓட்டிட்டு அவ்வளவு பெருமைக்குரிய நம்மளுடைய பண்பாட்டை இங்க காத்துட்டு இருக்கிறது நீங்க தான். இன்றைக்கு வந்து என்ன, இருங்க ஒரே நிமிஷம். இல்ல அதெல்லாம் நான் மாட்டேன். நீங்க அப்படியே வண்டியில இருக்கணும். ஏறுங்க ஏறுங்க.
ஆ ம்
எனக்கு என்னன்னா இங்க வந்து உங்களுக்கு இதுதான் வந்து முக்கியமானது, பாரம்பரியம் நம்முடைய தொழில். இப்ப இதுக்கு என்ன உங்களுக்கு சிக்கல் வந்தாலும் நான் உறுதுணையா இருப்பேன்.
சரி.
ஏன்னா அதிகாரம் இருக்கும் பொழுது நம்மளால வந்து வந்து எளிமையா வந்து செயல்படுத்த முடியும்.
ம். சரி
நான் இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரா சீமான் என்ன கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, தெரியுங்கல்ல, நான் தான் நிக்கிறேன் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல.
சரி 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 சரிங்க. சந்தோஷம்.
சின்னம் வந்து இப்பதான் ஒதுக்கி இருக்காங்க. என்ன சின்னங்க?
சரி.
மைக் சின்னம், ஒலி வாங்கி சின்னம்.
மகிழ்ச்சி. ஆ
ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைக்கணும். நாம் தமிழர் கட்சி விட்டா வேற வழியே இல்ல.
சரிங்க.
மாட்டையும் காப்பாத்தணும், நாட்டையும் காப்பாத்தணும், இந்த ஈரோடு கிழக்கி காப்பாத்தணும்னா ஒரே வாய்ப்பு அது நாம் தமிழர் கட்சி தான்.
ஆமாம்.
அண்ணன் சீமானை விட்டா வேற வழி இல்லைன்னா கண்டிப்பா போட்டுருங்க.
ம். கண்டிப்பாக போடுறோம்மா.
உரிமையோட கேட்கிற, தேடி பார்த்து அழுத்துங்க.
ஆ
இந்த மண்ணுல உறுதியா மாற்றம் உண்டாகுன்னு நான் சொல்றேன்.
ரைட்.
இப்ப விடை வருகிறேன் உங்கள்ட்ட இருந்து.
சந்தோஷம்.
நீ மீண்டும் உங்களோட உங்க வீட்டு பிள்ளையா நான் இருப்பேன்.
சரிங்க.
சரிங்களா? போயிட்டு வாங்க. நன்றி நன்றி.
அந்த மாட்டு வண்டிக்காரர்.
என்ன வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
மைக் சின்னம். இவங்களை பார்த்திருக்கேன் நானு. வாய்ப்பு கொடுங்க அக்கா. மைக் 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 போட்டுருங்க.
மைக்.
சரி.